அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருளால் பல்வேறு காலங்களில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்துள்ள பொருளால் இனி வருகின்ற காலங்களில் மீனராசி நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பிறந்திருக்கல. இந்த மாதத்தில் மிதுன ராசியில் குரு பகவானு சுக்கிர பகவானும் ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இணைந்து இருக்க போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி வழிபாடு செய்வது அற்புதமான மாற்றங்களை கொடுத்துடுங்க. நாச்சியார் வழிபாடு செய்வதும் நாச்சியார் திருமொழி கேட்பதும் ரொம்பவே நல்லதுங்க. தற்போது இருக்கக்கூடிய கடக ராசியில இருக்கக்கூடிய புதன் பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு பிரவேசமாகிறாரு. சுக்கிர பகவானும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு மாறுறாரு. கன்னியில செவ்வாயின்னு, கும்பத்துல ராகுன்னு, மீனத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்குது. அந்த வகையில இந்த மாதத்தை பொறுத்தவரை மீன ராசினருக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் குறித்து நாம தெரிஞ்சுக்கலாங்க. ராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து பஞ்சமத்துல இருப்பது ஒரு யோகத்தை ஏற்படுத்தி தருங்க. சிலருக்கு காதல் உறவுகள் புதிதாக அமையும், விரும்பியவரை திருமணம் செய்யக்கூடிய யோகமும் உண்டாகலாம். ஏழரை சனி நடப்பதால சிலருக்கு காதல் தோல்வி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஜென்ம சனி நடப்பதால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது விஷயம் தடைப்பட்டால் கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. ராசியில சனி பகவான் அமர்ந்து ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலநிலையினால உடல்நிலை பாதிப்பு, வேலையில நெருக்கடின்னு, வேலை மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம்னு போன்றவை ஏற்படலாம். வேலை மாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்வது ரொம்பவே நல்லது. ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் நான்காம் இடத்துல அமர்ந்திருப்பதால புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாகும். செவ்வாய் ஏழாம் இடத்துல அமர்ந்திருப்பதால நல்ல வருமானம் வரப்போகுதுங்க. ஆனா கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு அதிகம். சுக்கிர பகவானும் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல அமர்ந்திருப்பதால தங்க நகைகள், கார் வாங்குவதற்கான யோகம் உங்களுக்கு உண்டாகிடும். பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் காணப்படும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு க கல்வியில நல்ல முன்னேற்றம் காணுவீங்க, ஏற்றமும் ஏற்படும். ஆரோக்கியத்துல உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்துல அக்கறை கொள்ளுங்க. இந்த மாதத்துல இரண்டாம் பகுதியில அரசு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அரசியல்வாதிகள் அரசு அதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. அஷ்டாமாதிபதினு சுக்கிர பகவான் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இந்த காலகட்டத்துல வண்டி வாகனங்களை மிகுந்த கவனமாக இருங்க.
வண்டி வாகனங்களுக்கு சேதம், விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருப்பதால, புதன் ஐந்தாம் இடத்துலையும் இருப்பதால லிவிங்கில் இருப்பவங்களுக்கு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய யோகம் உண்டாகிடுங்க. முதல் திருமணத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இரண்டாவது திருமணம் கூடி வரப்போகுது. பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டாகிடும். அந்நிய நாட்டில் வசிக்கக்கூடிய சிலருக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய யோகமும் ஏற்படுங்க. பத்தாம் இடத்துல அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை பார்ப்பது உங்களுக்கான யோகத்தை ஏற்படுத்தி தருவார். தொழில் வாய்ப்புகள் கூடி வரப்போகுது. அற்புதமான ஒரு யோகமான காலகட்டம் தாங்க இது. காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபாடு செய்வது நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. உங்களுக்கான முன்னேற்ற பாதையை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கிரகநிலை மாற்றங்களாக தைரிய வீரிய ஸ்தானத்துல சுக்கிரன்னு, சுகஸ்தானத்துல புதன்னு, குரு சுக்கிரன் பஞ்சம ஸ்தானத்துல சூரியன், ரண ருண ரோகஸ்தானத்துல கேதுன்னு, கலஸ்தர ஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா சந்திரன் செவ்வாய்னு, அயனசைன போகஸ்தானத்துல சனின்னு, ராகுன்னு கிரக நிலைகள் அமைந்திருக்குங்க. இந்த மாதத்துல மூணு எட்டு இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்துல இருந்து புதன் ச பஞ்சம ஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. பதினேழு எட்டு இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா பஞ்சம ஸ்தானத்துல இருந்து சூரியன் ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இருபத்தி ஐந்தாம் தேதி தாங்க பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இந்த மாற்றத்தால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள் அகலுங்க. எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலையை நீங்க போகுது. வாகனத்துல செல்லும் போது நீங்க எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது. தாயினுடைய உடல்நிலையில கவனம் அவசியங்க. திட்டமிட்டபடியே நீங்க காரியங்களை செய்ய முடியாம தடங்கள் கூட ஏற்படலாம். எனவே எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகள் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க இது. பணவரத்து இருக்க போகுது. பாக்கிகளை வசூலித்து முடிப்பீங்க. உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூடுதலாக உழைக்க வேண்டியதா இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற பலன் தாமதமாக கிடைக்கலாம். குடும்பத்துல இதமான சூழ்நிலை காணப்படுங்க. உறவினர்கள் வருகை இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவே நல்லதுங்க. பெண்களுக்கு திடீர் செலவு உண்டாகலாம். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு காலம் தாங்க இது. கலைத்துறையினர் பொறுத்தவரை படைப்புகளுக்கு மதிப்பு அளிப்பீங்க. மரியாதை கூடி வரும். மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க இது. மாதத்தை பொறுத்தவரை மீன ராசிகளுடைய உத்திராடதி நட்சத்திரங்களை நிறைய பாதிப்புகளை சந்தித்து வருவீங்க. சிவன் வழிபாடு செய்பவங்க பாதிப்புல இருந்து தப்பித்து கொள்ளலாங்க. இந்த மாதத்துல நான்கு விதமான விஷயங்களை நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குதான். நிறைய பேர் வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் தொடங்குவதற்கான உங்களுக்கான யோகம் உண்டாகிடும். கூடுதல் வருமானத்தை பெருக்கிக் கொள்ள போறீங்க. கடின உழைப்பால ஒரு விஷயத்தை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு உருவாகிடுங்க. ராசிநாதனும் மூணாம் அதிபதியாகவும் நான்காம் இடத்துல அமர்ந்திருப்பதால முயற்சிகள் அனைத்திலும் வீடு சார்ந்து இருக்க போகுது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் சுகம் சார்ந்து இருக்குங்க. வண்டி வாகனம் சார்ந்த சிந்தனை உருவாகிடும். வீட்டை மாற்றுவது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதுன்னு அம்மாவினுடைய உடல் நலம் குறித்து நீங்க சிந்தனையில இருப்பீங்க. உங்களுடைய திறமைகள் பார்த்தீங்கன்னா வெளிச்சத்துக்கு வராதான்னு ஏங்கக்கூடிய ஒரு சிந்தனை உருவ எண்ணத்தோடு தான் இருக்க போறீங்க.
முயற்சிகள் அனைத்திலுமே பார்த்தீங்கன்னா பலிக்கும் காலகட்டம் தாங்க இது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் நீங்கள் வெற்றி அடைவீங்க. நிறைய பயணம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம், வேலை மாற்றம்னு உத்தியோக மாற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பெண் தெய்வத்தின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. பெண்களினால் ஆதாயம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல காலகட்டம் தாங்க இது. பெண் குழந்தைகளை நிறைய நன்மைகள் உங்களுக்கு உண்டாகிடும். பார்த்தீங்கன்னா சனி வக்கரமாகி இருப்பதால ஏழாம் இடத்தை பார்ப்பதாலையும் துணையுடன் சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஏழரை நடந்து கொண்டிருப்பதால பேச்சில் மிகுந்த கவனம் தேவைங்க. அமைதியை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லதுங்க. மனம் தடுமாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பது மிகுந்த எச்சரிக்கையாக இருங்க. தாயுடன் பேசும் வார்த்தையில நீங்க கவனமாக இருங்க. சகோதரர்களிடம் பிரச்சனை வராம பார்த்துக்கோங்க. கடன் வம்பு வழக்கில் சிக்கிக்கொள்ளாம இருக்கு இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை வீட்டில் சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆறாம் வீட்டில் கேது அமர்வது குடும்பம் சார்ந்த விஷயங்களை தாங்க தடைகளை கொடுப்பதற்கான வாய்ப்பு. செவ்வாய் புதன் வீட்டுக்கு வரும்போது வருமானம் அதிகரித்திடும். பணவரவு நன்றாக தாங்க இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் காணுவீங்க. இந்த ஆடி மாதத்துல அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு விழிப்புணர்வோடு இருப்பது நல்லது. இருபது முதல் நாற்பது வயதுக்கு உட்பட்டவங்க வித்தியாசமான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைத்திடும். எதிர்பார்த்தவரிடம் ஈர்ப்பு, ஆன்லைன் பண மோசடி போன்ற வாய்ப்புகள் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு வேலை கிடைத்தாலும் இடமாற்றம் செல்வது ரொம்பவே நல்லதுங்க. நாற்பது முதல் அறுபதுக்கு வயதுக்கு உட்பட்டவங்களுக்கு அனைத்து விஷயங்களும் கவனமாக இருங்க. வீட்டில் இழப்பு, ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் பெரிதாக யோசிக்காம செயலை கவனமாக இருந்தாலே போதுங்க. நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லதுங்க. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுத்துருவாரு. பிள்ளையார்பட்டி விநாயகர் படத்திற்கு நீங்கள் தினந்தோறும் காலையில் ஒரு முறை அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறைக்க உதவிடுங்க. மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வரவேண்டிய பண வாக்கிகள் வசூலாகுங்க. பண விஷயங்களை தாராளமயமாக இருக்க போறீங்க. இருந்தபோதும் அவ்வப்போது சிறு சில வேலைகளை கையை பிசைத்து கொண்டு தான் இருப்பீங்க. உத்திராடதி நட்சத்திரக்காரர்கள் பொறுத்தவரை இந்த மாதத்துல நீங்க படும் கஷ்டம் வெளியே தெரியாது. நீங்க எப்போதுமே பிறர் கண்ணுக்கு சௌகரியமாக தான் காட்சியளிப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல வாழ்க்கையை வாழ ஆளாக காட்சி தருவீங்க. நீங்க யாரிடமும் உங்களது குறைகளை தெரிவித்துக் கொள்ள மாட்டீங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் பொறுத்தவரை இந்த மாதத்துல புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வந்து சேருங்க. உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத பிரச்சனைகளை தலையிடுவது ரொம்ப நல்லதல்ல. மேலும் பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில மிகுந்த செல்வத்தையும் உயர்வுகளை சந்திக்க வேண்டும் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபாட்டை செய்து வாங்க. வருடத்திற்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர், ஆலங்குடி கோவில்களுக்கு சென்று குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய தாய் தந்தையரை வாழ்நாள் முழுவதும் உங்களுடனே வைத்து பராமரிப்பது குரு பகவானின் பரிபூர்ண அருளை உங்களுக்கு பெற்றுத்தருங்க.
கோயில் சம்பந்தமான காரியங்களை நீங்கள் உங்களால் முடிந்த சேவைகளை செய்வதும் துறவிகளுக்கு அன்னதானம் வழங்குவதும் உங்களுக்கு குரு தோஷத்தை போக்கிடும். உங்கள் கைகளால் ஆழம் அரச மரங்களை வெட்டுவதை தவிர்த்திடுங்க. வருடத்திற்கு ஒரு முறையாவது வேதமறிந்த ஒரு பிராமணுக்கு ஆடைகள் தானம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. வலது கை மோதிர விரல தங்க மோதிரம் அணிந்துக்கோங்க. கோயில் யானைகளுக்கு நீங்கள் வியாழக்கிழமைகளை வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். குருவினுடைய அனுகிரகம் இதனால் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களும் மிதுன ராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த ஒரு வீடியோவை பகிர்ந்துடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.